இந்த மயிலாட்ட கலை அப்படிங்கிற எடுத்ததில் ஒரு பத்தாண்டு காலம் நாங்கள் அதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம். மிக முக்கியமாக இந்த மயிலாட்ட கலை எங்கள் கலைக்குழுக்கு அர்ப்பணமாக செய்து கொடுத்தவர் கலை முதுமணி பெற்ற ஐயா அமரர் சொர்ணவேல் ஆசன் அவர்கள். அவர்கள் தான் இந்த மயிலாட்டத்தை முழுமையாக எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தவர். அதை முழுமையாக கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் அல்லாமல் அதை எப்படி பராமரிக்கணும், எப்படி ஆடணுங்கிற கற்றுக் கொடுத்தது. தள்ளாடும் வயதிலும் தளராமல் இந்த கலையை கற்றுக் கொடுத்து எங்கள் கையில் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒவ்வொரு நேரமும் அந்த மயில் எடுக்கும் பொழுது அவர் ஞாபகம் வந்துடும். இப்போ தம்பி தான் அந்த அவரோட இடத்த இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. யாரோட இடத்த யாரும் ஃபில் பண்ண முடியாது, ஆனால் ஃபாலோ பண்ண முடியும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி இந்த மயிலாட்ட கலை அப்படின்னாலே அடுத்து வந்து காளியப்பன் அவர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரை போல் முத்துங்கிற ஒருத்தர் இருக்கார். சகாக்கள் அனைவருமே அதை எடுத்து பண்ணிருக்கிறாங்க. உண்மையான உணர்வாக பண்ணவர் கலை முதுமணி சொர்ணவேல் அவர்கள்.